ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன் அந்த பேய் கெட்டப் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? என் தங்கச்சி மோனி என்ன இந்த லீவில் ரொம்ப தொல்லை பண்ணுறா ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்னைக்கு நான் அவளை எப்படியாவது பயமுறுத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க எப்படி பயமுறுத்துறான்னு பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி என்னோட அந்த பேய் கெட்டப் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மோனி எப்படி தூங்கிட்டு இருக்கான்னு. இப்போ நம்ம அவளை பயமுறுத்த ஆரம்பிக்கலாம். வாங்க போகலாம்.
அம்மா! யார் நீ?
நான் தான் காஞ்சனா.
எதுக்கு இங்க வந்திருக்க? அம்மா! யார் நீ?
நான் தான் காஞ்சனா.
எதுக்கு இங்க வந்திருக்க? எதுக்கு இங்க வந்திருக்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ ஒரு பொண்ண கொடுமைப்படுத்துறியாமே.
நான் இல்ல.
அப்ப உங்க அக்காவை யார் கொடுமைப்படுத்தினாரு?
நான் பண்ணவே இல்ல.
நேத்து கூட அவளை டிவி பார்க்க விடாம ரிமோட்டை புடிங்கிட்டியாமே.
இல்ல.
உங்க அப்பா வாங்கிட்டு வந்ததெல்லாம் நீனே சாப்பிட்டுறியாமே.
இல்லையே, பொய் சொல்ற. அவன சாப்பிடல.
ஆமா, நேத்து உங்க அப்பா ரெண்டு லேஸ் வாங்கிட்டு வந்தாராமே, ரெண்டத்தையும் அவளை கொடுக்காம நீனே சாப்பிட்டியாமே.
இல்ல, அப்பா நேத்து வாங்கிட்டு வரல. ஆமா, அப்பா நேத்து வாங்கிட்டு தான் வந்தாரு. நல்லா டேஸ்டியா இருந்துச்சு. அதனால தான் சாப்பிட்டேன். தப்பா?
தப்புதான், அவளோட இதை நீங்க சாப்பிட்ட.
சாப்பிட்டு சாரி சாரி. லேசு சாப்பிட்டதுதான் தப்பானதுக்கு பேயெல்லாம் வருது. நான் என்னதான் செய்வனோ? பேய் வர காணுமே.
ம்.
ஆமா, லேசு ஒண்ணு ரிமோட்டு கேட்டா கொடுக்க மாட்டியாமே.
ஆமா காஞ்சனக்கா, நான் பண்ணது தப்பு தான், இனிமேல் நான் கொடுக்குறேன்.
நீ ஒரு குட்டிச்சாத்தான், அவதான முதல்ல பிறந்தா, அவளுக்கு தானே எல்லாம் கிடைக்கணும். நீனே அழுது அழுது எல்லாத்தையும் வாங்குறியாமே.
சாரிக்கா, இனிமேல் ரிமோட் எல்லாம் அவகிட்ட கொடுத்துக்கிறேன்க்கா. நாளைக்கு டிவியே எடுக்க மாட்டேக்கா. என்னை இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிடுங்கக்கா.
மணிப்பா உனக்கா? அதெல்லாம் கிடையாது, தப்புனா தப்புதான். ஆமா, அம்மா அப்பா பக்கத்துல நீதான் படுத்துப்பியாமே, கட்டி பிடிச்சி அவங்கள படுத்துப்பியாமே, அவளை படுக்கவே விட மாட்டியாமே, தள்ளி தள்ளி விட்டுருவியாமே.
அம்மா நான் இல்லை அக்கா, பயமுத்தாதா பேயக்கான்னு பயமுத்தாதீங்க ப்ளீஸ்க்கா. ஆமா அக்கா, நீங்க அக்காவோட ஃப்ரெண்டா?
ஐயோ, இந்த குட்டிச்சாத்தான் கண்டுபிடிச்சிருக்கும் போலயே. வேற என்ன பண்றதுன்னு தெரியலையே. சரி, ஏதாவது பண்ணி சமாளிப்போம். நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையே.
அது எப்படி எங்க வீட்டுல நடக்குதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் பேயக்கா?
அதுவா, அவ வேப்ப மரத்தாடியில உட்காந்து அழுதுட்டு இருந்தா. அதை பார்த்த உடனே எனக்கே மனம் இறங்கிருச்சு. அதனால தான் அவ யாருன்னு பார்க்க வந்தா இந்த குட்டி சாத்தான் என்னை விட பயங்கரமா இருக்கே.
அப்படிலாம் இல்லைக்கா, உங்க அளவுக்குலாம் எனக்கு பணம் இல்லைக்கா, உங்க அளவுக்குலாம் நான் ஸ்ட்ராங் இல்லைக்கா.
இனிமேட்டு அவளை கவனமா ஒரு குழந்தை போல பார்த்துக்கணும். அவ கேட்டதெல்லாம் கொடுக்கணும், ஐஸ்கிரீம் எல்லாமே கொடுக்கணும். நாளைக்கு இதே நேரத்துக்கு வருவேன், பார்த்தேன் நீ ஏதாவது பண்ண உன்னை அப்படியே தூக்கின்னு போயிடுவேன், சரியா?
சரிக்கா, அவ ஐஸ்கிரீம் கேட்டாலும் கொடுத்துட்றேக்கா.
அந்த பயம் இருக்கட்டும், நான் வரேன்.
சரி. இது அக்காவோட கிளிப்பு தானே? ஏய் இல்ல,
ஐயோ, குட்டிச்சாத்தான் கண்டுபிடிச்சிருச்சோ.
எங்க கொஞ்சம் திரும்ப மூஞ்ச கொஞ்சம் காட்டு. ஏன் குழந்தை போதும். இது நீ அக்கா தானே? ஏ, கொஞ்சம் மூஞ்ச காட்டு, உன் மூஞ்ச பாப்போம்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஏய், நீ அக்கா தானே, கனிஷா தானே?
ஐயோ.
மாவ்.
ஏய், ஆப்டி அடிக்கு மாவ்.
பிண்டலிக்கு மாவ்.
ஆ ரிவர் காதி பாம்.
கிரிகிரி காக்கா.
ஏய்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்புறமா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்ப தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் பண்ணிடுங்க. பாய். இவளை பார்த்துட்டால ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாய். வருவியா? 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 வருவியா?